வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம ஒரு அற்புதமான ஒரு தலைப்பின் கீழே வந்து மூன்று குறள்களை பார்த்துருக்கோம். அந்த மூணு குறள்களுமே வந்து நிலையில்லாதது அப்படின்னு சொல்லி உலக வாழ்க்கையில் உள்ளதை சொல்லிட்டு அடுத்தாப்புல உள்ள ரெண்டுமே வந்து செல்வங்களை பற்றி தான் சொல்கிறார். செல்வங்களை பற்றி தான் எவ்வளவு அருமையாக சொல்லியிருக்கார். இப்போ வந்து நாலாவது குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, இது வந்து எந்த ஒரு இலக்கியத்திலும் இல்லைங்கிறது ஒன்று. என்னமோ இங்கே வந்து எல்லாமே உபனிஷத்துக்களில் வந்து எல்லாமே இருக்குங்காங்க இல்லையா? அப்படி இந்த உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லி எதை நீங்கள் பார்த்தாலுமே இப்படி வந்து முதல்ல வந்து சொல்லும்போது நில்லாதவற்றை நிலையின அப்படின்னு அது வந்து ஒரு ஜெனரல் வியூ. இப்போ இதில் வந்து ஒரு பர்டிகுலர் வியூ அன்றாட நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒன்று. உங்களுக்கு, எனக்கு, அவருக்கு, இவருக்கு, மன்னர்களுக்கு, சாதாரண குடிமக்களுக்கு, இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான ஒரு பொது நிலை வந்து இந்த குறளில் வள்ளுவர் வந்து கையாளுறார்.
இது வந்து அவ்வளவு இந்த சங்கதியை, இந்த விஷயத்தை வந்து யாரும் இதை மாதிரி வள்ளுவர் மாதிரி வந்து யாரும் இதை அவர் சொல்லலை. இந்த குறள் வந்து என்னன்னு தெரியுமா? குறள் வந்து என்னன்னா, நாளது ஒன்றுபோல் காட்டி உயிர் ஈறும் வாளது உணர்வார் பெறின். எப்படி எப்படி எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை பாருங்க. ஒரு நாள்ல வந்து தான் எல்லாமே நடக்கும். ஒரு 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 நாள் இன்னைக்கு காலையில் முழிச்சதுலேருந்து இன்னைக்கு நாம் வந்து இரவு வந்து நம்முடைய படுக்கைக்கு போகிற வரைக்கும் அந்த நாளில் எல்லாமே நடக்கும். அப்படிதான் வந்து காலையில் நான் வந்து தினமும் நான் தேதி கிழிப்பேன். இன்னைக்கு வந்து தேதி கிழிக்கும் போது 25லேருந்து 26/7/25 அப்படின்னு சொல்லி அதை கிழிச்சேன். நேற்று நான் கிழிக்கும் போது 25, முந்தா நாள் 24, இப்படி வந்து அந்த தேதிகளை வந்து கிழிக்கும் பொழுது, அதை அப்படி கிழிக்கும்போது, ஓஹோ இன்னைக்கு தேதி வந்து 26, இந்த மாதம் பிறந்து 25 நாள் முடிஞ்சுது, 26. இப்படி தான் வந்து நாம் வந்து ஒரு நாளை வந்து நம்ம பார்க்கும் பொழுது அது வந்து இன்னைக்கு 26 இப்படின்னு தெரியும். வள்ளுவர் இதை எப்படி பார்க்கார் தெரியுமா? அற்புதமான விஷயம். அவர் சொல்றாரு, ஏய் அது ஏதோ ஒரு தேதின்னு ஒன்று நினச்சிட்டு நினைக்காத, ஏதோ ஒரு நாள் இன்னைக்கு பிறந்திருக்குன்னு நீ நினைக்கிற, நீ வந்து அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதை. அது அது அப்படி இல்லை. அது நமக்கு வந்து அது காமிக்கும் போது இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லி அது காமிக்குது. ஆனால் அது வந்து உயிர் ஈரும் வாழ்.
அது வந்து நம்முடைய உயிரை வந்து பறிக்கக்கூடிய உயிர் ஈறும் வாள். இந்த நாள் வந்து வந்திருக்குன்னா இது வந்து சும்மா வரல. இது கையில் வந்து ஒரு வாள் இருக்கு. அந்த வாள் வந்து உன்னை வந்து இப்படி குத்தி உன்னை கீழே கொண்டு போயிடும். நீ இதை வந்து ஒரு வாளுன்னு நினைக்கணும். நீ என்னமோ நாட்கள் வந்து அப்படியே கடந்துக்கிட்டு போகுது, இன்னைக்கு நேற்று வியாழக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இப்படிங்கிற மாதிரி நீ நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து நேற்று வரைக்கும் நீ வந்து இரவு படுக்கிற வரைக்கும் படுத்து எழும்பி வந்திருக்க அப்படின்னாச்சுன்னா, அந்த நேற்று கையில் தாங்கிய வாளோடு நேற்று போய்விட்டது. இன்னைக்கு பிறந்த நாள் வாளோடு பிறந்திருக்குது. அதுவும் வந்து சும்மா உள்ள வாள் இல்லை, அது வந்து உயிரை பறிக்கக்கூடிய ஒரு வாளோடு அது பிறந்திருக்கு. ஏன்னா மனிதனுடைய பிறப்பானாலும் சரி இறப்பானாலும் சரி ஒரு நாளில் நடைபெறுகிறது. ஏய், இன்னைக்கு காலையில் நல்லா இருந்தார்ப்பா, அதுக்குள்ள மத்தியானம் அல்லது சாயங்காலம் இல்லை இறந்துட்டானாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட வந்து ஒரு செய்தியை படிக்கும்போது ஒரு ப்ரெக்னன்ட் லேடி வந்து ஃப்ளைட்டில் வந்து ஒரு ஊருக்கு போகிறாங்க. என்ன கணக்கில் வந்து அதிலெல்லாம் ஏறினாங்களோ தெரியல. ஆனால் லேபர் பெயின் வந்து டியூரிங் ஃப்ளைட்லேயே அவங்களுக்கு வந்துடுச்சு. அங்கே ஃப்ளைட்டு போய்கிட்டு இருக்கும்போதே பிரசவம் பார்த்து பையனும் பிறந்துட்டான். ஆக பார்த்தோம்னா ஒரு நாளில் வந்து நம்முடைய பிறப்போ அல்லது இறப்போ அதே மாதிரி தான் வந்துக்கிட்டு அந்த அன்னைக்கு ஒருத்தர் வரும்பொழுது அந்த டியூரிங் ஃப்ளைட் இங்கே வந்து டச் டவுன் பண்ணும்போது அவர் இருக்கையிலேயே இறந்துருக்கார்.
எல்லாமே ஒரு நாள்கள், ஒரு நாளில் இத்தனாம் தேதியில் இன்னார் இறந்தார், இத்தனாம் தேதியில் இன்ன குழந்தை பிறந்தது. இப்படித்தான் நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து என்னதுன்னா, நாளைக்கு வாரம்பா, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன், நீ நாளைக்கு வந்து வந்துடு, அது நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடணும், நாளைக்கு போகணும், நாளைக்கு போகணும், இப்படி ப்ரோக்ராம் எல்லாம் போட்டு நாம் வந்து நாம் அது என்னங்கிற சிந்தனையே அதை சிந்தனையை செலவழிக்கிறது இல்லை. அது எதையும் சொல்ல நினைக்காம எதையும் நம்ம நாளை என்பது நமக்கு வந்து அது வந்து ஒரு சாதாரணமாக சொன்னாப்புல கேலண்டரில் தேதி கிழிக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது நமக்கு. அந்த தேதியை கிழிக்கடா, இன்னைக்கு வந்து கிழிக்காமல் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம். ஆனால் வள்ளுவர் சொல்கிறாரு, அப்பா அது 10, 11, 25, 26ன்னு காமிக்கு நாளது ஒன்று போல் காட்டி, ஆனால் அது உயிர் ஈரும் வாழ். ஏனென்றால் அன்றுதான் நம்முடைய சாவு நடைபெறுகிறது, ஒரு நாளில் தான். இது உணர்வார் பெறின். இதை வந்து நாம வந்து உணரணும். இன்றைய நாள் வந்து இது வந்து உயிர் ஈரும் வாளோடு நம்ம பக்கத்திலேயே இருக்கு, எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கு, நம்மோட இருக்கு. இது வேற எதுவும் இந்த புரளி கதைகள் அதுகள்லாம் பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய சிந்தனையை வந்து பயமுறுத்துகிற மாதிரி உள்ள சமாச்சாரத்துக்காக இது சொல்லப்படலை. இது அப்படியும் அல்ல. ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு நாள்னா என்னமோ வந்து நாம் வந்து டூர் போகிறதுக்குள்ள நாள், இன்றைக்கி நான் சாயங்காலம் வந்து 8:30 மணிக்கு வந்து வேர்ல்ட் சிட்டி எக்ஸ்பிரஸில் போகிறேன், இல்லை நான் ஃப்ளைட்டில் வந்து நான் வந்து சென்னைக்கு வந்துடுறேன், இப்போ இங்கேருந்து புறப்பட்டு நான் வந்து டெல்லிக்கு வரேன், இப்படிங்கிற மாதிரி நாம் வந்து அதை வந்து நாம் நினைக்கிறோம். அப்படி இல்லை.
அது வந்து உயிர் ஈறும் வாழ். ஏன்னா எல்லா நிகழ்வுகளும் ஒரு குறிப்பிட்ட நாளில் நடைபெறுகிறது. அந்த நாளில் நடைபெறக்கூடிய நாள் இன்றாக இருக்கலாம், நமக்கு இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், எதுவாகனாலும் இருக்கலாம். மனித வாழ்க்கை வந்து அப்படிப்பட்ட ஒரு நிச்சயமில்லாத ஒன்று, சொல்லவே முடியாது. திடீர்னு வந்து என்ன நடக்கு ஏது நடக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. நமக்கு வந்து எல்லாமே வந்து எந்த சிந்தனையும் இல்லாமல் சிறு வயதில் வந்து நம்ம சிந்தனை இல்லாமல் வாழ்வோம், அது சரி, ஒன்றும் இல்லை. ஆனால் நாம் வந்து அந்த நம்முடைய சிந்தனைகளை வந்து நம்ம வந்து வளர்த்து ஒரு நாள்னா என்ன, அந்த நாளில் தான் வந்து நம்முடைய உயிரும் போகக்கூடிய ஒரு நாள். அதனால் அந்த நாளை வந்து நாம் வந்து அதை தெரிஞ்சு வச்சு வாழணும். என்னமோ ஒரு பெரிய திடீர்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ நண்பர்கள் காலையில் வந்து பார்த்துட்டு போகிறான், மத்தியானம் இறந்து போயிடும். இப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது எவ்வளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இந்த மனித வாழ்க்கையை வந்து அந்த இதில் நம்ம பார்க்கணும். அப்படித்தான் வந்து திருவள்ளுவர் பார்க்கணும். இது எந்த இடத்துலையும் சொல்லப்படலைங்க. இது நம்ம பெரிய தத்துவார்த்தங்கள்லாம் பேசக்கூடிய நாங்கள் தான் தத்துவார்த்தங்கள்லாம் வச்சுருக்கோம்னு சொல்லக்கூடிய யாராலும் சொல்ல முடியவில்லை, சொல்ல முடியாது. நாளது ஒன்று போல் காட்டி உயிர் ஏறும் வாழ் அது உணர்வார் பெரியன். அதனால நாம் வந்து அதை உணர்ந்து என்றைக்கு ஒரு நாளும் ஐயோ இன்னைக்கு காலையில் வந்து திருமணம், காலையில் வீட்டில் வந்து மகனுக்கும் மகளுக்கும் திருமணம், ஆனால் காலையில் எழும்புன உடனே அன்னைக்கு வந்து மரணம் அடைகிறவங்க எத்தனை பேர்.
இதுகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து நினச்சி பார்க்கவே முடியாது. எப்பவும் வந்து இந்த உயிரானது நம்ம விட்டு செல்லலாம். நிலையாமைங்கிற அதிகாரத்தில் தானே இதை சொல்கிறாரு. இந்த நிலையாமையில் எப்பவும் அந்த வாழ்க்கை நம்மை விட்டு போய்விடும். அப்படித்தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. இன்னைக்கு காலையில் என்ன ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வந்து கற்பனைகளை வந்து நிறையா வந்து வச்சுருப்போம். ஆனால் கற்பனைகளை வந்து நாம் வந்து எல்லாவற்றிலையும் நாம் வந்து ரொம்ப அடக்கமாக நாம் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய அலப்பறத்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாம் என்னமோ எல்லாமே நமக்கிட்ட இருக்கிற மாதிரி, எல்லாமே வந்து நாம் அடைஞ்ச மாதிரி அப்படிங்கிற அந்த ஒரு வீணான ஜம்பங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஒரு அடக்கமான உணர்வோடு வந்து நாம் வந்து இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளையும் நாம் வந்து பார்க்க வேண்டும். அதுதான் வந்து நமக்கு வேண்டியது. சும்மா வந்துக்கிட்டு நம்ம வந்து ஆனந்த கூத்தாடுறதுக்கு வந்து ஒன்றும் இல்லை. ஆனந்தமாக வாழ்க்கையில் இருக்கலாம். அதில் வந்து எப்பவுமே அமைதியாக ஆனந்தமாக எப்பவும் இருக்கலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் ஆர்ப்பாட்டங்கள், ஆர்ப்பரித்து எழுதல் அந்த மாதிரி வந்து உலகத்தில் தேவையில்லை. ஏன்னா இந்த நாள் அதை நீ பார்த்துக்க, இந்த உலகத்தினுடைய தன்மை என்னன்னு பார்த்துக்க. இந்த நாள் வந்து அப்படிப்பட்ட ஒரு கையில் வாளேந்தி நிற்கிறது. அதனால் அதை நீ தெரிஞ்சுக்க. அந்த உலக வாழ்க்கையில் வந்து என்னைக்கும் நமக்கு வந்து ஒரு நாளில் வந்து நம்முடைய இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்துருவோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தால்தான் இந்த உலகத்தில் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அதுதான் வந்து எப்பவும் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான ஒரு ஆனந்தம். அந்த ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி அப்படி அதை செய்துட்டு இதை செய்துட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நாள் இல்லை. நாள் வந்து அது வாளை கையில் வச்சுக்கிட்டு இருக்கு.
எந்த நேரத்தில், எந்த நாளில், என்னைக்கு எது நடக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நாளை பற்றிய விளக்கம் வந்து வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். சரி நண்பர்களே, அடுத்தாப்புல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.